வேலைவாய்ப்பு முகாம் போல் வரிசையாக கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்து இருக்கும் இவர்கள் மொய் பணத்தை கணினியில் பதிவு செய்து எவ்வளவு மொய் செய்யப்பட்டுள்ளது என்று ரசீதையும் உடனுக்குடன் வழங்கி வருகின்றனர். டிடிவி தினகரன் உறவினர் வீட்டு திருமண மண்டபம் திறப்பு விழாவில்தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. வரவேற்பு இடம், உணவுக்கூடம் என 3 இடங்களில் 40 பேர் இந்த பணியில் ஈடுபட்டனர். தஞ்சை அருகிலுள்ள மாரியம்மன் கோவில் பகுதியில் டிடிவி தினகரன் நெருங்கிய உறவினர் தனசேகரன் என்பவர் திருமண மண்டபம் கட்டி இன்று திறப்பு விழா வைத்துள்ளார். இதற்காக 32,000 அழைப்பிதழ்கள் அச்சிட்டு அழைப்பு விடுத்து இருந்தார். பெண்கள் கோலாட்டம், கொம்பு இசை, 100க்கு மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி தலையில் சுமந்து செண்டை மேளம், இசை நடன குதிரைகள் அணிவகுப்பு, மங்கள வாத்தியங்கள் முழங்க திறப்பு விழாவிற்கு வந்த டிடிவி தினகரன் 2 கிலோமீட்டர் தூரம் வரவேற்று அழைத்து செல்லப்பட்டார். வழக்கமாக பெரிய நோட்டில் மொய் போடுபவர்கள் பெயர் எழுதி பணம் வரவு வைக்கப்படும். ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் நெரிசலை தவிர்க்க மொய் போடுபவர்கள் பெயர், ஊர், செல்போன், பணம் செலுத்தும் தொகை ஆகியவற்றை கணினியில் பதிவேற்றம் செய்து உடனுக்குடன் பில் போட்டு ரசீது கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக மதுரையில் இருந்து மொய்டெக் என்ற நிறுவனத்தில் இருந்து 40 பேர் வந்துள்ளனர். வரவேற்பு இடம், உணவருந்தும் இடம் என 3 இடங்களில் டேபிள் போட்டு மொய் பணம் வாங்கப்படுகிறது.